அன்றே ஒன்று பெற்றான் அஞ்சிலே ஒன்றை தாவி அஞ்சிலே ஒன்றாக ஆரியர்க்காக ஏகி அஞ்சிலே ஒன்று பெற்ற அணுகை கண்ட அயலார் ஊரில் அஞ்சிலே ஒன்றை வைத்தான் அவனம்மை அழைத்து காப்பான் ஓம் அனுமந்தாய் வித்மிகே வாயு புத்திராயத்தியமிகே தந்தனோ மருதி புருச்சோத்தியாத் ஹரி நாராயண துரித நிவாரண பரமானந்த சதா சிவசங்கர யோகிராம் சுரத்குமார் யோகிராம் சுரத்குமார் யோகிராம் சுரத்குமார் ஜெயகுரு ராயா ஓம் சுதர்சனாய வித்மகே மா ஜவாலாயத் மிகே தன்ன சக்கர புரச்சோத்யா உலகெங்கிலும் வாழ்ந்து கொண்டிருக்கும் புது வசந்தம் டிவி நேயர்களுக்கு டாக்டர் சைதே ராஜாவின் நண்பான வணக்கங்கள் நாம் இப்பொழுது தமிழ் மாத ராசி பலன் ஆணி மாத ராசி பலன்களை பார்க்க போகிறோம் பதினஞ்சு ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு முதல் பதினாறு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரைக்கும் உள்ளடக்கிய நாட்களுக்கு வாக்கிய பஞ்சாங்க அடிப்படையில் கிரகங்கள் ஒவ்வொரு ராசிக்கும் எப்பேற்பட்ட பலனை போகிறது என்பதை பார்க்கலாம் வாங்க ராசி காலப்புருஷனுக்கு ஆறாவது ராசி புத பகவான் ஆட்சி உச்சம் பெறும் வீடு இந்த தமிழ் மாத கிரகங்கள் ஆணி மாத கிரகங்கள் இந்த ராசிக்கு எப்பேற்பட்ட பலனை வழங்கப் போகிறது உத்திரம் இரண்டு மூன்று நான்கு பாதங்கள் அஸ்த நட்சத்திரம் சித்திரை ஒன்று இரண்டு பாதங்கள் உள்ளடக்கியது இதை பொறுத்தவரையிலையும் பார்த்தீங்கன்னு சொன்னால் குரு பகவான் ஒன்பதில் இருக்கார் உங்கள் ராசிநாதன் பத்தாம் இடம் பதினோராம் இடத்தில் பத்தாம் இடத்தில் பதினோரு நாட்களும் பதினோராம் இடத்தில் இருபத்தோரு நாட்களும் சஞ்சாரம் செய்கிறார் ஏழில் ராகு இருக்கு ஆறில் சனி பகவான் இருக்கார் இதை தாண்டி குரு பார்வை கோடி நன்மை ராசியை பார்க்குறார் மூணாம் இடத்தை பார்க்குறார் அஞ்சாம் இடத்தை பார்க்குறார் வேறு என்னங்க தேவை சூப்பருங்க எந்த குறையும் இல்லைங்க இந்த கண்ணீராசியில் பிறந்தவர்களுக்கு இந்த ஆனி மாதம் அற்புதமான ஒரு மாதமாக விளங்க போகிறது நினைத்ததை முடிக்க போகிறீங்க எந்த ஒரு அபிலாஷையில் நீங்கள் நினைக்கிறீங்களோ எண்ணிட்ருக்கீங்களோ அந்த காரியங்கள் நிறைவேறும் ஏன்னா ஒன்பதாம் இடத்துல குரு வந்தாச்சு அப்படின்னா ஸ்தானபலம் பாக்கியஸ்தானம் அப்படின்னு சொல்லக்கூடிய இடம் பாக்கியம் ஈஸிலி டு கெட் எதையும் போராடி ஜெயிக்க தேவை தானாக நடக்குதுங்க குருவர்களும் திருவர்களும் இருந்து விட்டால் நாம் எதையும் செய்ய தேவை காரியம் தானாக நடக்கும் சக்சஸ் ஆகும் அப்படின்னு சொல்லலாம் அதில் குறிப்பாக பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ராசியை குரு பார்க்கிறார் ராசியில் ஏற்கனவே கேது இருந்து நிறைய டென்ஷன் இருந்தது உங்களுக்கு டென்ஷனாக இருந்தீங்க மந்திரச்சுவட்ட மாதிரிங்க ஆனால் இப்போ குரு பார்க்க கோடி நன்மை குரு பொழுது அதுவும் அங்கே இருக்கிற கேதுவை பார்க்குற இதனால் என்ன ஒரு பலன் அப்படின்னா குரு கேது காம்பினேஷன் கோடீஸ்வர யோகம் நல்ல சம்பாத்தியத்தை பெற்றுத்தரும் நம்பர் ஒன் நம்பர் டூ வந்து எதையும் சூட்சமமாக செயல்படுவீங்க கேது ஞானகாரகன் இல்லையா குரு பார்க்குறாரு இல்லையா ஏற்கனவே இருந்தார் ஆனால் இப்போ குரு பார்க்குறாரு அப்போ சூட்சமாக வேலை பார்க்கக்கூடிய ஒரு சூழல் கெட்டிக்காரத்தனம் ஏற்கனவே இந்த ராசியில் பிறந்தவங்க ரொம்ப கெட்டிக்காரத்தனம் இப்போ இன்னும் சொல்லவே தலை ரொம்ப அதி புத்திசாலித்தனமாக மாறக்கூடிய ஒரு நிலை தெளிவான சிந்தனை செயல்கள் எண்ணங்கள் ஏற்பட்டு நல்ல சாதிக்கக்கூடிய ஒரு நிலை வேலையிலே ஆகட்டும் இல்லை ச செய்யக்கூடிய தொழிலாகட்டும் அப்படின்னு சொல்லலாம் இழந்த கௌரவம் புகழ் அந்தஸ்தை மீண்டும் பெறக்கூடிய ஒரு தருணம் வந்தாச்சு சமூகத்தில் ஒரு அந்தஸ்து உங்களுக்கு கிடைக்கும் ஒரு சிலர் சம்பளம் வாங்காமல் கௌரவ பதவியில் இருப்பீங்க அவங்களுக்கெல்லாம் இப்போ பொற்காலம் அப்படின்னு சொல்லலாம் இந்த இரண்டாம் இடத்த அதிபதி சுக்கரன் ரெண்டுக்கும் ஒன்பதுக்கும் ஆதிபத்தியம் பெற்றவர் பத்தாம் இடம் பதினோராம் இடத்தில் இருக்கிறார் அப்போது பொருளாதாரத்தில் சுபீட்சம் இருக்கும் குடும்பத்தில் நிம்மதி சந்தோஷம் குதூகலம் ஏற்பட போகிறது உங்கள் சொல்லுக்கும் செயலுக்கும் மதிப்பு மரியாதை கண்டிப்பாக கிடைக்கும் இந்த பத்திரிகை எழுத்துத்துறை மீடியா துறை ப்ரெஸ்ஸு இதில் எல்லாம் வேலை பார்க்கக்கூடியவர்கள் அதாவது எல்லோருக்குமே ஒரு ஆசிரியர்கள் பேராசிரியர்கள் இலக்கியவாதிகள் சொற்பொழிவாளர்கள் ஜோஜன அறிஞர்கள் அரசு பணியாளர்கள் தனியார் தொழிலில் வேலை பார்க்குறவங்க சொந்தமாக தொழில் தொடங்கி வே தொழில் பண்ணிகிட்டு இருக்கிறவங்க அத்தனை பேருக்கும் அற்புதமான காலகட்டம் ஏன்னா பத்தில் சுக்கரனே இருக்கான் பதினோராம் இடத்துலையும் சுக்கரன் இருக்கான் ராசிநாதன் ராசியில் அதாவது பத்தாம் இடத்துல இருக்கிறது ரொம்ப சிறப்பு அப்போ தொழில் ரீதியாக உத்தியோக ரீதியாக நீங்கள் சாதிக்க போகிறீங்க சரித்திரம் படைக்க போகிறீங்க அப்படின்னு சொல்லலாம் அது இந்த பத்திரிகை மீடியா சினிமா போன்ற துறையில் பணியாற்றுபவர்களுக்கு வேலை இல்லாதவர்களுக்கு தே வேலைகள் தேடி வரும் வாய்ப்புகள் தேடி வந்து நல்ல ஒரு சம்பாத்தியத்தை பார்க்க போகிறீங்க சந்தோஷத்தை பார்க்க போகிறீங்க அப்படின்னு சொல்லலாம் மூணாம் இடத்துல சனி பார்வை இருந்தது இளைய சகோதரர்களுக்கும் உங்களுக்கும் கருத்து வேறுபாடு வந்தது எந்த ஒரு காரியத்தை எடுத்தாலும் ஒரு முட்டுக்கட்டையாக அது வந்து காரியம் கைகூடி வரல இப்போ சனி பார்த்துக்கிட்டு இருக்கார் ஆனால் குரு பார்வை கோடி நன்மை அப்போ குரு பார்க்குறாரு அப்படின்னு சொன்னால் உங்களுக்கு எடுத்த காரியங்கள் சின்ன காரியமாக இருந்தாலும் பெரிய வெற்றியை தேடித்தரும் இளைய சகோதர சகோதரிகளுக்கும் உங்களுக்கும் பிரச்சனைகள் இருந்து வந்தது இப்போ அதெல்லாம் அகன்று ஒத்துருக்கு மனம் விட்டு பேசி பழகக்கூடிய ஒரு நிலை ஒரு சிலருக்கு குறுகிய தூர பிரயாணம் ஏற்படும் அதனால் அனுகூலம் ஒரு சிலருக்கு நீண்ட தூர பிரயாணத்திற்கான அடித்தளத்தை போடுவீர்கள் அப்படின்னு சொல்லலாம் பிபிஓ சாஃப்ட்வேர் ஹார்ட்வேர் தபால் தொந்திலாக்கா கொரியர் சர்வீஸ் விளையாட்டு வீரர்கள் வீராங்கனைகள் நடன கலைஞர்கள் ஸ்டண்ட் கலைஞர்கள் பின்னணி பாடகர்கள் இசையமைப்பாளர்கள் இசை வல்லுநர்கள் சினிமா மற்றும் தொலைக்காட்சி பிரிவில் பணியாற்றக்கூடிய நடிகர் நடிகைகள் டெக்னீஷியங்கள் எடிட்டர்கள் கேமராமேன்கள் புகைப்பட கலைஞர்கள் அத்துணை பேர்களுக்கும் வாய்ப்புகள் வந்து கதவை தட்டப் போகிறது இது மூலாமிடம் இது செவ்வாயினுடைய வீடாக இருக்கிறதால ஸ்போர்ட்ஸில் ஈடுபாடு இருக்கிறவங்க பத்தோட பதினொன்னாக இருந்த நீங்கள் இப்போது நம்பர் ஒன் நம்பர் டூ பொசிஷனுக்கு வரக்கூடிய காலம் வந்தாச்சு அப்படின்னு சொல்லலாம் நாலாம் இடத்து அதிபதி ஒரு கேந்திராதிபதி நாலுக்கும் ஏழுக்கும் ஆதிபத்தியம் பெற்ற குரு பகவான் ஒரு திரிகோணம் ஒன்பதாம் இடத்தில் இருப்பது என்பது மாபெரும் சிறப்பு குருவருளும் திருவருளும் சேர்ந்து வந்தாச்சு இந்த ராசி என்பவர்களுக்கு இனி சாதிக்கக்கூடிய காலம்தான் வண்டி வாகனங்களால் ஆதாயம் கிடைக்கும் அதை வச்சு பழப்பு நடத்தக்கூடியவர்களுக்கு நல்ல பழப்பு சிறப்பாக சம்பாத்தியத்தை ஏற்படுத்தி தரும் அது மட்டும் இல்லைங்க அசையா சொத்துக்கள் மூலம் வருமானம் கிடைக்கும் நாலாம் இடம் கல்வி ஸ்தானமாக இருக்கிறதால பிள்ளைகளுடைய கல்வி மிக சிறப்பாக அமையும் ஐந்தாம் இடம் குரு பார்வையில் இருக்கிறது அஞ்சாம் இடத்தை குரு பார்க்குறார் அப்படின்னு சொன்னால் பூர்வீகத்தில் நல்ல ஒரு அற்புதமான ஒரு நிலை குலதெய்வ வழிபாடு பண்ணுவீங்க ரிஷிகள் முனிகள் குருமாருடைய ஆசீர்வாதம் கண்டிப்பாக உண்டு நீண்ட நாளாக குழந்தை பாக்கி இல்லாதவர்களுக்கு குழந்தை பேரு கிடைக்கும் பூர்வீக சொத்து பிரிச்சிக்காதவங்க இந்த காலகட்டத்தை பயன்படுத்தி கொள்ளுங்கள் பூர்வீக சொத்து உங்களுக்கு நல்ல இடமாக கிடைக்கக்கூடிய ஒரு அமைப்பு சந்தோஷமாக கிடைக்கும் பூர்வீக சொத்து இது மட்டும் இல்லைங்க அஞ்சாம் இடம் சீட்டாட்டம் ரேஸு லாட்ரி ஸ்பெக்குலேஷன் போன்ற இனங்களில் ஈடுபாடு உடையவர்கள் இந்த ஷேர் மார்க்கெட்டில் கூட சில பேர் இது பண்ணுவாங்க அதெல்லாம் ஈடுபாடு உடையவர்களுக்கு ஒரு அற்புதமான காலம் என்று சொன்னால் மிகையாகாது ஆறாம் இடத்தில் சனி பகவான் இருக்கிறார் சாதிக்கக்கூடிய நேரம் இளைஞர்களுக்கு வெற்றி பெறக்கூடிய ஒரு தருணம் இந்த தருணம் இப்போ அவங்க எக்ஸாம் நீட் எக்ஸாம் எழுதுகிறாங்க கவர்மெண்ட் எக்ஸாம் எழுதுகிறாங்க செமஸ்டராக இருக்கட்டும் இல்லை வேலைக்காக எக்ஸாம் எக்ஸாம் எழுதட்டும் இல்லை போட்டித் தேர்வு எழுதட்டும் எதற்காக அவங்கள் கலந்து கொண்டாலும் அதில் வெற்றியை பெறக்கூடிய ஒரு தருணமாகத்தான் இது அமைகிறது இந்த சனி பகவான் இளைஞர்களுடைய தேடல்களை வெற்றி வாய்ப்பை பெற்று தருவார் என்று சொல்லலாம் எதிரிகள் ஓடி ஒளிவார்கள் கடன் சுமை படிப்படியாக குறையும் கோர்ட்டில் கேஸ் இதாக இருந்தால் சாதகமாக தீர்ப்பு வரும் சொந்த தொழில் செய்யக்கூடிய அன்பர்களுக்கு நம்பிக்கைக்கு பாத்திரமான பணியாளர்கள் கிடைப்பார்கள் என்று சொன்னால் மிகையாகாது இந்த ஏழாம் வீட்டை வீட்டில் ராகு இருக்கிறார் கணவன் மனைவி கருத்து வேறுபாடு வரும் நண்பர்களிடையே கருத்து பேதம் ஏற்படும் தொழில் செய்கிற இடத்துல கூட்டாளிகளுக்கும் உங்களுக்கும் கொஞ்சம் அண்டர்ஸ்டாண்டிங் மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் வரும் கூட்டுத்தொழில் இதனால் சரியாக போ போகாது அப்படின்னு கூட சொல்லலாம் ஆனாலும் இதையும் தாண்டி நீங்கள் வெளியூர் வெளி மாநிலம் வெளிநாடு செல்லவிருக்கும் அன்பர்கள் தாராளமாக சென்றீர்கள் என்று சொன்னால் அப்படியே குவைட் ஆப்போசிட் பெரிய லெவலில் சம்பாத்தியம் பண்ணுவீங்க எந்த ஒரு பின் பாயிண்ட் பிரச்சனை இருக்காது அன்றைய பொருளாதாரம் வீடு தேடி வரும் மற்றபடி எலக்டல் எலக்ட்ரானிக்கல் கூல்ஸ் கம்ப்யூட்டர் லேப்டாப் போன்ற போன்ற கமாடிட்டிஸ் பொருட்களை உற்பத்தியாளர்கள் அதை சேல்ஸ் பண்ணக்கூடியவர்கள் அதை பயன்படுத்தக்கூடியவர்களுக்கும் இந்த ட்ரேடிங் கம்பெனி வச்சு நடத்துகிறவங்க ஷேர் மார்க்கெட்டு இதில் எல்லாத்துக்கும் ஒரு அற்புதமான ஒரு நிலை காலகட்டம் என்று சொன்னால் மிகையாகாது எட்டாம் இடத்தில் செவ்வாய் இருக்கிறார் நல்லது தான் ஆனால் சனி பார்க்குறார் ஒரு சிலருக்கு உங்களுக்கு எட்டாம் இடம் அப்படின்னும் போது செவ்வாய் இருக்கிறதால சொத்து பத்து விஷயங்களில் ஏதாவது பிரச்சனைகள் லிட்டிகேஷன் வரக்கூடிய அமைப்பு இருக்குது கொஞ்சம் எச்சரிக்கையோடு இருங்க இல்லை உங்கள் சகோதரர்களுக்கு ஏதாவது லிட்டிகேஷன் ஏதாவது அவங்களுக்கு ஏதாவது அவமான குறைவு இது மாதிரி ஏதாவது ப பிரச்சனைகள் வரலாம் குரு பகவான் பார்த்தீங்கன்னு சொன்னால் குரு உங்களுக்கு ஒன்பதாம் இடத்துல இருக்கிறதால வெளிநாட்டுக்கு நீங்கள் தயார் வெளிநாடு போவீங்கன்னு சொல்லியிருக்கோம் அப்படி சப்போஸ் நீங்கள் வந்து வேலைக்காகவோ உத்தியோகத்துக்காகவோ சொந்த தொழிலுக்காகவோ செல்ல வேண்டிய செல்லவில்லை என்றாலும் கூட ஒரு ஆன்மீக பயணம் அல்லது இன்ப சுற்றுலான்ற பேரில் யாவது வெளிநாடு போயிட்டு வரக்கூடிய ஒரு சந்தர்ப்பம் கூடி வரும் அப்படின்னு சொல்கிறோம் மற்றபடி உங்களுக்கு பத்தாம் இடத்துல சுக்கரன் இருக்கார் பெண்களால் ஒரு லாபம் அனுகூலம் கண்டிப்பாக அது வேலை பார்க்குற இடத்துல பெண்களால் அனுகூலங்கள் கிடைக்கும் அரசாங்கத்தால் அனுகூலம் தாய்மாமன் மற்றும் மைத்துலர் வகையில் ஆதாயம் கிடைக்கக்கூடிய ஒரு காலகட்டம் உங்களை பொறுத்தவரிலையும் பெண்களால் அனுகூலங்கள் கண்டிப்பாக கிடைக்கும் இந்த மாதம் அதில் குறிப்பாக புதன் இருக்கிறதால இந்த கல்வித்துறை புதனுடைய ஆதிக்கம் நிறைந்த அன்பர்களுக்கு சாதிக்கக்கூடிய ஒரு வல்லமை வந்தாச்சு அப்படின்னு சொல்லலாம் இந்த குரு பார்வை கோடி நன்மை என்று சொல்லியிருக்கிறோம் இதையும் தாண்டி உங்களுக்கு இந்த ராசியில் பிறந்தவர்களுக்கு பதினாறு பதினேழு பதினெட்டு சந்திராஷ்டம நாட்கள் வர இருப்பதால் ரொம்ப எச்சரிக்கையோடு இருங்க சந்திராஷ்டமன்னு சொல்லிக்கங்க புதிய ப்ராஜெக்ட் எதுவும் பண்ணாதீங்க வழக்கமாக செய்யும் பணிகளை செய்து வாருங்கள் மற்றபடி இரவு பிரயாணத்தை தவிர்த்து கொள்ளுங்கள் இந்த ஒம்பதுல குரு கெஞ்சினாலும் க கிடைக்காதுன்ற மாதிரி ஒம்பதுங்கிறது அற்புதமான இடம் ஏன்னா இந்த ஒன்று அஞ்சு ஒம்பது லிங்க் ஆகிடங்க அஞ்சில் குரு இருந்தாலும் சரி ஒம்பதில் குரு இருந்தாலும் சரி சூப்பர் ஏன்னா ஒன்றாம் இடத்தை ராசியை பார்க்குது அஞ்சாம் இடத்தையே பார்க்குது ஒம்பதுலேயே இருக்குது ஸோ அந்த ஒன்று அஞ்சு ஒம்பது திரிகோணம் நல்ல நிலையில் இருந்தால் அது எந்த குறையும் கிடையாதுங்க குருவருளும் திருவருளும் நிறைந்த ஒரு காலகட்டம் சாதிக்கக்கூடிய ஒரு தருணம் இது அப்படின்னு சொல்லலாம் உங்களை பொறுத்தவரையிலையும் இந்த செவ்வாய் பகவான் எட்டில் இருந்து நாலாம் பார்வையாக உங்களுக்கு பதினோராம் இடத்தை பார்ப்பதால் அசையா சொத்துக்கள் மூலம் வருமானம் கண்டிப்பாக கிடைக்கக்கூடிய ஒரு நிலை கலைத்துறையில் இருக்கும் அன்பர்களுக்கு ஒரு பொக்கிஷமான ஒரு மாதம் வேலை வாய்ப்புகள் கிடைக்கும் பத்திரிகை துறையில் இருக்கும் அன்பர்களுக்கும் சரி மீடியா துறையில் இருக்கும் அன்பர்களுக்கும் சரி வேலை வாய்ப்புகள் கிடைச்சி நல்ல ஒரு சந்தோஷமாக இருக்கக்கூடிய ஒரு காலம் இந்த ராசி அன்பர்கள் வழங்க வேண்டிய தெய்வம் துர்கையை வழிபாடு செய்யுங்கள் வாழ்க்கை வளமோடும் நலமோடும் அமையும் மற்றபடி இந்த கன்னி ராசிக்கு இந்த ஆணி மாதம் அற்புதமான ஒரு மாதம் சாதிக்க போகிறீங்க சந்தோஷமாக இருக்க போகிறீங்க